வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய செய்தி. முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் விமர்சனத்திற்கு பதிலளிக்கும் வகையில் திமுக ஆட்சியில் அரசு ஊழியர்களுக்கு செயல்படுத்தப்பட்ட பல்வேறு நலத்திட்டங்களை தமிழக அரசு பட்டியலிட்டுள்ளது. கலைஞர் ஆட்சி காலத்தில் ஊதிய உயர்வு, பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களை மீண்டும் பணியில் அமர்த்தியது, மகப்பேறு விடுப்பு நீட்டிப்பு, பெண்களுக்கு இடஒதுக்கீடு உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யார் ஆட்சியில் அப்படின்னா கலைஞர் ஆட்சியில், அதாவது திமுக ஆட்சியில் இந்த நலத்திட்ட உதவி எல்லாமே செஞ்சுருக்காங்க. திமுக ஆட்சியில் அரசு ஊழியர்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்திருந்தார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் தமிழக அரசு சார்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில், அதிமுக ஆட்சியில் இருந்தபோது தடா போடா போன்ற சட்டங்களை போட்டு ஒரே நாளில் ஒரே கையெழுத்தில் 1,73,000 அரசு ஊழியர்களை டிஸ்மிஸ் செய்ததுடன் அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தும் கொடுமை செய்துவிட்டு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு அதிக நிதி செலவிடப்படுகிறது என்று கூறி கொச்சைப்படுத்தி கிண்டலடிப்பது எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமியின் வாடிக்கையான கபட வேடம் என விமர்சிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் திமுக ஆட்சி காலத்தில் தமிழக அரசு ஊழியர்களுக்கு செயல்படுத்தப்பட்ட திட்டங்களின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் கலைஞரின் 19 ஆண்டுகால முதலமைச்சர் பொறுப்பில் 4 முறை ஊதிய குழுக்களை அமைத்து ஒன்றிய அரசு ஊழியர்களுக்கு இணையான ஊதியங்களை வழங்கி அரசு ஊழியர் ஆசிரியர்களின் பொருளாதாரத்தை உயர்த்தியுள்ளார். இதனை அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் நன்றாக அறிவார்கள். உண்மையாக சொல்லப்போனால் கவர்மெண்ட் ஒர்க்கர்ஸிற்கு வந்து திமுக ஆட்சி தான் ஒரு பொற்கால ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. தபால் ஓட்டு அதிகமாக அவங்களுக்கு தான் விழும். பட் இந்த முறை வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதிமுக ஆட்சியில் டிஸ்மிஸ் செய்யப்பட்ட 1,73,000 ஆசிரியர் அரசு ஊழியர்களுக்கான சென்னை உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் ஆகியவற்றின் படிகள் ஏறி வழக்கு தொடுத்து அவர்கள் போட்ட டிஸ்மிஸ் உத்தரவை ரத்து செய்ய வைத்து அத்தனை பேரையும் மீண்டும் பணியில் சேர வைத்த பெருமை திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு உண்டு. 1988 வரை குறைவான சம்பளம் பெற்று வந்த ஆசிரியர்களுக்கு அரசு ஊழியர்களுக்கும் ஒன்றிய அரசு பணியாளர்களுக்கும் இணையாக 1989இல் ஊதியங்களை உயர்த்தி தந்தது திராவிட முன்னேற்றக் கழக அரசு. மகளிருக்கு மகப்பேறு விடுப்பு காலம் 9 மாதத்திலிருந்து 12 மாதமாக உயர்த்தப்பட்டிருக்கு. அரசு பணிகளில் பெண்களுக்கு 30 விழுக்காடு என்பது 40 விழுக்காடாக உயர்த்தப்பட்டிருக்கு. இந்த பெண்களுக்கு 30லிருந்து 40 விழுக்காடாக உயர்த்தியிருக்காங்கல்ல, இந்த திட்டம் மட்டும்தான் ஒரு மோசமான திட்டம்னு சொல்லப்படுது. ஏன்னா 1989இல் தான் இதை கொண்டு வந்தாங்க. அந்த டைமில் இது தேவைப்பட்டுச்சு. பட் இந்த டைமில் அப்படி இல்லை. இருந்தாலும் கட்சிகள் வந்து பெண்கள் பெண்கள்னு அவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. பட் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, 30லேருந்து 40ஆக மாற்றிருக்காங்க. இது பெண்களுக்கு ஒரு நல்ல விஷயம். இப்படி வந்து நாங்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் அரசு ஊழியர்களுக்கு செய்திருக்கோம் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு திமுக வந்து பதிலளிச்சிருக்கு. அதே நேரத்தில் தற்போது அரசு ஊழியர்கள் வந்து சில போராட்டங்கள் முன்னெடுத்துள்ளதாக தகவல் வெளியாக இருக்குது. அதாவது பழைய ஓய்வூதிய திட்டத்தை இன்னும் அமல்படுத்தலை, அந்த மாதிரி சில விஷயங்களுக்காக வந்து போராட்டங்கள் முன்வைக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. பட் அதிகாரப்பூர்வமாக என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.